கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. இந்த செப்டம்பர் மாதம் 9ஆம் மாதம் 27ஆம் தேதி வெள்ளிக்கிழமை காலை வேளையிலே உங்களை சந்திப்பதிலே மிக்க மகிழ்ச்சி. இந்த நாளிலும் நாம் தொடர்ந்து புது சிருஷ்டியை குறித்தும் புதிய ஆளுகை குறித்தும் புதிய அதிகாரத்தை குறித்தும் புதிய திட்டங்களை குறித்தும் தொடர்ந்து இருக்கிறோம், காணொலி மூலமாய் பார்த்து வருகிறோம். அப்போ எப்பொழுது புதிய ஆதாமாகிய கிறிஸ்து நமக்குள்ளே வந்து நம்முடைய ஆவியில் இருந்த மரணத்தை நீக்கி, ஆவியில் ஒரு மரணம் இருந்துச்சுங்க. அந்த மரணம் இருந்ததுனால தான் பேச முடியல, தேவனோடு கூட உறவாட முடியல. இப்போ பாருங்க, ஒருத்தன் செத்து போயிட்டான்னா அவன் யாரோடையும் பேச மாட்டான், யாரோடையும் பேச முடியாது. ஏன்னா அவன் செத்து போயிட்டான் இல்லையா? ஆனால் செத்து போன அவனை அடக்கம் பண்ணுகிறோம், அவ்வளவுதான் நம்ம செய்கிறோம். ஆனால் ஒரு மனுஷன் உள்ளுக்குள்ள மரணமடைந்து மரித்து போயிருந்தால் அவனை அடக்கம் பண்றதில்லை, அவன் அப்படியே மரித்த நிலைமையில் இருக்கிறான். என்னைக்காவது ஒரு நாள் இந்த மரித்த நிலைமை மாறும் என்று சொல்லி அது அங்கே வைக்கப்பட்டிருக்கிறது. மரித்த நிலை மாறும் என்று அங்கே வைக்கப்பட்டிருக்கிறது. இப்ப உள்ளான மனுஷன் மரித்த நிலையில் இருந்த அவனை வானத்திலிருந்து வந்த கர்த்தர், பிந்தினாதமாகிய கர்த்தர் உயிர்ப்பித்தார் அப்படின்னு வேதம் சொல்லுது இல்லையா? இப்ப உயிர்ப்பிக்கப்பட்ட இயேசுவோடு நம்ம பேசணும்ல. அவர் உங்களை என்னவா செய்யறாருன்னா, லூக்கா 10ஆம் அதிகாரம் 19ஆம் வசனத்தையும் 20ஆம் வசனத்தையும் வாசிக்கிறேன், நல்லா கவனிங்க, கேளுங்க. இதோ சர்ப்பங்களையும் தேள்களையும் மிதிக்கவும் சத்துருடைய சகல வல்லமைகளை மேற்கொள்ளவும் உங்களுக்கு அதிகாரம் கொடுக்கிறேன். ஒன்று உங்களை என்ன செய்யாது, சேதப்படுத்த மாட்டாது. ஆகிலும் ஆவிகள் உங்களுக்கு கீழ்ப்படுகிறதற்காக நீங்கள் சந்தோஷப்படாமல் உங்கள் நாமங்கள் பரலோகத்திலே எழுதியிருக்கிறதற்காய் சந்தோஷப்படுங்கள். எவ்வளவு அழகா சொன்னார் பாருங்களேன். அசுத்த ஆவி துரத்தப்பட்டதுனால நீங்க சந்தோஷப்படாதீங்க. ஏன்னா இயேசுங்கிற நாமத்தை சொன்னா அசுத்தாவிகள் என்ன செய்யும், ஓடும், சூனியங்கள் உள்ள வராது. கர்த்தர் வேலையடைச்சு வச்சிருக்கிறார்ல, அதனால தான் அவர் சொல்ல, ஒன்று உங்களை சேதப்படுத்த மாட்டாது. இப்ப சாத்ராக் மேசாக் ஆபேத்நேகோ என்ன சொன்னாங்க? நாங்கள் ஆராதிக்கிற எங்கள் தேவன் எங்களை தப்புவிக்க வல்லவராய் இருக்கிறார் அப்படின்னாங்க. அந்த விசுவாசத்தை தான் கர்த்தர் பார்த்தாரு. இவர்கள் அக்னிக்குள்ள போவதற்கு முன்பதாகவே அவர் அக்னிக்குள்ள போயிட்டாரு. சிங்கக்கவிக்குள்ள தானியேல் போவதற்கு முன்பதாகவே கர்த்தர் என்ன செய்தார், உள்ள வந்தாச்சு. சோத்திரம். ஈசாக்கை பலிபீடத்தில் வைக்கும் பொழுதே கர்த்தர் வந்துட்டாரு.
அப்போ எல்லா இடங்களிலும் உங்களை அழகாக நடத்துகிறவர், உயிர்ப்பிக்கப்பட்ட உங்களுக்கு நடத்துகிற ஒரு ஆண்டவர் உங்களோடு கூட இருக்கிறார் என்பதை ஒரு நாள் மறந்து போகக்கூடாதுங்க. இதான் புது சிருஷ்டியுடைய அடையாளங்கள். உங்களுக்கு அதிகாரம் இருக்கு, ஆளுகை இருக்கு. நீங்க விசுவாசித்தால் அதை மேற்கொள்ளலாம். நீங்கள் விசுவாசித்தால் மகிமையை காணலாம். நீங்கள் விசுவாசித்தால் ஜெயிக்கலாம். விசுவாசித்தால் எல்லாவற்றையும் மேற்கொண்டு ஜெயம் எடுக்கலாம். ஏனென்றால் வேதம் சொல்லுகிறது, உங்கள் விசுவாசம் உலகத்தை ஜெயிக்கிற ஜெயம். நல்லா கவனிக்கணும். உலகத்தையே ஜெயிக்கக்கூடிய விசுவாசம் உங்களுக்கு உள்ள இருக்கிறது. உங்களை நடத்துகிறவர் உலகம் அனைத்தையும் தன்னுடைய கண்ட்ரோலுக்குள்ள வச்சிருக்கிறார். அது தெரியுமா உங்களுக்கு? உலகம் அனைத்தையும் அவருடைய கண்ட்ரோலுக்குள்ள வச்சிருக்கிறார், கட்டுப்பாட்டுக்குள்ள வச்சிருக்கிறார். அவர் சொல்ல ஆகும், அவர் கட்டளை நிற்கும். அவர் சொன்னா போதும், எல்லாம் மாறிடும். உங்க வாழ்க்கையில் அந்த மாற்றம் உண்டாகணும்னா நீங்க இன்னைக்கு விசுவாசத்தில் நிலைத்திருங்க. அவருடைய நாமத்தின் மேல் விசுவாசம் உள்ளவர்களாய் ஏற்றுக்கொண்டவர்கள் எத்தனை பேர், அத்தனை பேருக்கும் அந்த அதிகாரம், அந்த அதிகாரத்தை பெற்ற நீங்க அதிகாரத்தை பயன்படுத்தணும்ல. நாம் ஜெபிப்போமா? சோத்திரம். மகா பரிசுத்தமும் கிருபையும் இரக்கமும் நிறைந்த எங்கள் அன்பு பிதாவே, மன மகிழ்ச்சியான மன நிறைவான காலை வேளையில ஆண்டவரே, நாங்கள் உம்முடைய அதிகாரத்தை பெற்று உம்முடைய வல்லமையை பெற்று பூமியில ஆளுகை செய்வதற்காக எங்களை வைத்திருக்கிறதற்காக உமக்கு நன்றி ஆண்டவரே. இந்த உலகம் அனைத்தையும் சீர் பொருந்த பண்ணும் பொருட்டு நீர் எங்களை ஆட்கொண்டிருக்கிறதற்காய் ஸ்தோத்திரம். தொடர்ந்து பெரிய காரியங்களை செய்யுங்க, நிறைவு தங்கட்டும், உயர்த்துங்க, பெரிய பண்ணுங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்க நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். God bless you.